Hi to all, அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ ஏ கவுன்சிலிங் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று வந்து ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்து வந்திருக்கு. Combined Civil Service Examination Group two A service. இதுக்கு முன்னாடி குரூப் டூ சர்வீஸுக்காக கவுன்சிலிங் நடந்து இன்டர்வியூ எல்லாமே நடந்துருச்சு. ஸோ அதில் செலக்ட் ஆன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம இதுல இருந்து செலக்ட் ஆன, நம்ம Karpathuiasல இருந்து செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாழ்த்துக்கள். As well as group two A counselling போகக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கான டேட் சொல்லலை, வீக்காவது சொல்லியிருக்கிறாங்களா அதுவும் சொல்லலை. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் first fortnight first fortnight of May twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர்ட் நைட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா மே மாசத்துல மே மே மாதம் முதல் பாதி அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபோர்ட் நைட்னா மே மாசம் முதல் பாதின்னு அர்த்தம். அப்ப அதாவது மே மாசத்துல பதினஞ்சு பதினஞ்சா பிரிச்சுக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள அந்த கமஸ்மெண்ட் அப்படின்னு வரும், அதாவது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் பாதிக்குள் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இங்க இருந்து ஒரு பத்து நாள், அதிகபட்சம் பத்து நாள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கவுன்சிலிங் வந்து குரூப் டூ ஏக்காக மட்டுமே நடக்கக்கூடியது. குரூப் டூக்கு முடிஞ்சிருச்சு, ஓகே. ஸோ இன்டர்வியூ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ குரூப் டூ ஏக்காக கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு சில போஸ்டிங்ல இருப்பாங்க, குரூப் ஃபோர் ஆர் சம்திங்ல போஸ்டிங்ல இருப்பாங்க, அவங்க அப்கிரேடேஷனுக்காக வந்திருக்கலாம். ஸோ உறுதியாக நீங்க வந்து இந்த இந்த வேகன்சிஸ்ல இருந்து நீங்க ஹோல்ட் பண்ண போறீங்க, வேலைக்கு ஜாயின் பண்ண போறீங்கன்னா மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. சிலர் வந்து சொந்த ஊர்ல போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்குள்ள வருவீங்க. அது எதுவும் it's your rights, அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதே வேளையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த லோ ரேங்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது சம்டைம்ஸ் ஆப்சன்ஸ் வந்து நடக்கலாம், அதாவது கொஞ்சம் லாபி ரேஞ்சில் இருப்பீங்க, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் சான்சஸ் இந்த தடவை இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா லோ மார்க் ஸ்டூடெண்ட்ஸுக்கு have some chance because absentees வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சான்சஸ் வந்து வரலாம். அதே நேரத்தில் செகண்ட் போஸ்டிங் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சொந்த ஒரு போஸ்டிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உள்ள வருவாங்க. இதுக்கப்புறம் group two group two A வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் ஆகுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றா நடக்கும். ஆனால் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின்ஸா வந்து வர்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு டிராஃப்டட் இமேஜ்லையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அது எல்லா அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மைன்னு தெரியல, பட் அதை வந்து தவிர்க்கவும் கூடாத விஷயம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன் இதுக்கு முன்னாடி வீடியோல. குரூப் டூ ஏ கவுன்சிலிங் போகிறவங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற தகவல் அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு வரும். So please subscribe and follow பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே Karpathuias ஃபாலோ பண்ணுங்க. Thank you.